Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் பூ போல் நல்லா மிருதுவான சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். கொழுக்கட்டையே செய்ய தெரியாதவங்க கூட நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பத்து பன்னெண்டு மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல ரெண்டு விதமான பூரணம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து எள்ளு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது தேங்காய் பூரணம் செஞ்சுக்கலாம். எள்ளு பூரணம் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பயன்படுத்தியிருக்க அளவுகள் எல்லாமே ஒரு கப்புன்றது வந்து கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. எள்ளு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் வறுத்துக்கோங்க. எள்ளெல்லாம் நல்லா உப்பி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வந்து அரைக்காதீங்க, அப்புறம் எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு பொடிஞ்சதும் எடுத்துடலாம். இப்போ பொடிச்ச இந்த எள்ளு பொடியை ஒரு பெரிய மிக்சி ஜாரில் போட்டு இது கூட அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்து ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி எள்ளு பூரணம் செய்கிறதுக்கு வெள்ளை எள்ளு பயன்படுத்தியிருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பு எள்ளில் கூட செஞ்சுக்கலாம். முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான எள்ளு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். நம்ம முன்னாடியே இந்த மாதிரி இந்த பூரணங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ எள்ளு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து தேங்காய் பூரணம் செஞ்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு மூடி தேங்காயை துருவி எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவுக்கு இருக்குது. முக்கால் கப் தேங்காய் துருவலை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க, சுவையும் அதிகமாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக ட்ரை ஆகி வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வறுப்பட்டதும் இதில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லத்தை நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட பயன்படுத்திக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது கரைஞ்சி இதோடு மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாம் கரைஞ்சி தேங்காயோடு சேர்ந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது சூடு ஆறுனதும் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ தேங்காய் பூரணமும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், தேங்காய் பூரணமும் ரெடி ஆயிருச்சு. இப்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்கான மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. மேல் மாவு செய்கிறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு கால் லிட்டர் அளவுடைய கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு எடுக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது மாவு வறுத்துட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சுக்கலாம். நீங்கள் கொழுக்கட்டை மாவு பயன்படுத்துகிறீங்கன்னா டைரெக்டாக அப்படியே பயன்படுத்திக்கலாம். இப்போ அரிசி மாவை வறுத்தாச்சு. வறுத்த அரிசி மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ அதே வாணலிலேயே இந்த கப்பில் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த மாவாக இருந்தாலும் இந்த அளவுகள் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டரை கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறனால மாவு நல்லா சாஃப்டாக வருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க தண்ணியோட. இந்த எண்ணெயோடு சேர்ந்து இது நல்லா கொதிக்கணும். அப்போ மாவுலேயே வந்து அந்த சாஃப்ட்னஸ் கிடச்சிரும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிக்கும்போது ஃப்ளேம் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை இதில் கொட்டிக்கலாம். கொட்டி உடனே கிளறணும், கட்டி கட்டுறோம் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோன்றனால உங்களுக்கு கட்டி எதுவும் கட்டாது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி அந்த தண்ணியோடு சேர்த்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம ஊற்றிருக்க தண்ணியோடைய அளவு கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நடுவுலேருந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நடுவுலேருந்து இப்படி கலந்து விட்டுட்டே வந்து ஓரங்களில் இருக்க மாவையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சுத்தமாக மாவாகவே இருக்கக்கூடாது, அதாவது வர மாவாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். இப்படி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து எல்லா மாவு தண்ணி எல்லாத்தையும் நல்லா இழுத்துருச்சு இல்லைங்களா. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் சூடு ஆறி வர வரைக்கும் இதை வந்து நம்ம மூடி வைக்கணும். இந்த டிப் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா சூடு ஆறி வரட்டும். அப்போ தான் நம்ம வந்து கையில் வச்சு நல்லா வந்து பிசைய முடியும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணி வைக்க வேண்டாம், ஈர துணியெல்லாம் போட்டு வைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ கரெக்டாக அந்த சூட்டுக்கு கொஞ்சம் ஆவி விடும், அந்த ஈரப்பதமும் அதில் இருக்கும், மாவில் இருக்கும். இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட மே மேலேயே ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தேங்காய் பூரணமும் இந்த அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. எள்ளு பூரணமும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. தேங்காய் பூரணம் நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பதத்தில் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ மாவும் சூடாக ஆறி இருக்கும்.
ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்படி கையில் வச்சு நல்லா அழுத்தி பிசையணுங்க. நீங்கள் அழுத்தி பிசைய பிசைய மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது கொழுக்கட்டை வந்து பிஞ்சு போகாமல் இருக்கும். நம்ம எந்த எந்த மாதிரி செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வரும். எந்த ஷேப்பில் செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வரும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி நல்லா மிருதுவாக இருக்கும். ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அழுத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கோங்க. மாவில் கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு மாவு. இப்போ நம்ம எடுத்திருக்க மாவை இந்த மாதிரி ஒரு நாலு டிவிஷன்ஸாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு ஒரு பகுதி மாவு எடுத்து கையில் இப்படி நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு இதிலேருந்து கொஞ்சம் பெரிய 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 உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கெலாம் உருட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கொழுக்கட்டை குட்டி குட்டியாக செய்கிறீங்கன்னா குட்டி உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. இல்லை பெருசு பெருசாக செய்கிறீங்க அப்படின்னா பெரிய பெரிய உருண்டைகளாக நீங்கள் மாவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு இருக்க இந்த பாத்திரத்தை வந்து மூடியே வச்சுக்கோங்க, மாவு காஞ்சிராமல் இருக்கும். இப்போ நம்ம ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கலாம். எண்ணெய் கவரோ அல்லது வாழை இலையோ நீங்கள் எடுத்து எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. நான் ஒரு எண்ணெய் கவர் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு உருண்டை எடுத்து கையில் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு இப்படி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஃப்ளாட்டாக இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து இதை நல்லா இப்படி அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க இந்த மெத்தடை. உங்களுக்கு அச்சு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக இப்படி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ மெலீஸாக வந்திருக்குன்னு. நல்லா மெலீஸாக சூப்பராக மேல் மாவு ரெடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எள்ளு பூரணம் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்குமே வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் பெருசாகவே செஞ்சுருக்கோம், அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். இதை அழகாக இப்படி மூடி சைட்லலாம் இப்படி ப்ரெஸ் பண்ணிடுங்க. மாவு மேலே பூரணம் வந்து பட்டுச்சுன்னா நம்ம வந்து ஒட்ட வைக்க முடியாது. இந்த மாதிரி சைட்லலாம் நல்லா அழுத்தி விட்டுருங்க, நல்லா ஒட்டிக்கும். சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே செய்கிறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வந்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி செஞ்சு ஒரு இட்லி தட்டுலேயோ அல்லது ஸ்டீமர் பிளேட்லேயோ வச்சுக்கலாம். பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த உருண்டை எடுத்துக்கலாம் பாருங்கள். நான் வந்து எள்ளு பூரணம் எல்லாத்தையும் இந்த ஷேப்லேயும், தேங்காய் பூரணம் இருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் பனை முடிச்ச ஷேப்லேயும் செய்ய போகிறேன். இப்போ அதே மாதிரி அழுத்திக்கலாம். கொஞ்சம் நடுவில் வச்சு இப்படி அழுத்தி அழுத்திக்கலாம். அவ்வளோதான், நல்லா மெலீஸாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு நடுவில் தேங்காய் பூரணம் ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் வச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம ரெண்டு மூணு விதமான கொழுக்கட்டை செய்யும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா வித்தியாசம் தெரியும் எந்த கொழுக்கட்டை என்னன்றது. இப்போ ஓரங்களை எடுத்து இப்படி லேசாக இப்படி மடித்து மடித்து விட்டுக்கோங்க.
இப்படி மடித்து விட்டு மடித்து விட்டு மேலே இப்படி எல்லாத்தையும் சேர்த்து இப்படி பிடிச்சி இப்படி அழுத்தி விட்டுருங்க. அவ்வளோதான், பனை முடிச்ச மாதிரி சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லாமே தேங்காய் கொழுக்கட்டைகளாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி மடித்து வச்சது எல்லாமே வந்து எள்ளு கொழுக்கட்டையாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு விதமாகவும் நம்ம செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க அளவுக்கு ரெண்டுலேயுமே ஒரு ஆறுலேருந்து ஏழு கிட்ட வந்திருக்கு. நல்லா பெருசு பெருசாக செஞ்சனால. எண்ணெய் கவரில் எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் லேசாக தடவி விட்டுக்கோங்க. நீங்கள் வாழை இலை பயன்படுத்துறதா இருந்தாலும் அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. சூப்பராக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இட்லி தட்டில் இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டைகளும் அடுக்கி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சூடானதும் தண்ணி சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தட்டை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி சூடாயிருக்கு. சூடானதும் இந்த பிளேட்டை உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வெந்தாலே போதுங்க. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்தாச்சு பாருங்கள். கொழுக்கட்டை வெந்துருச்சுன்றதுக்கு நீங்கள் பார்த்த உடனே கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்தாவே கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப சுவையாக இருக்கும். பூ போல் மிருதுவாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.